ஓம் அகத்தீசாய நமக. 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 ஆனந்த ரூபாய நமக. அற்புத ரூபாய நமக. சிவரூபாய நமக. பிரபஞ்ச ரூபாய நமக. ஞான ரூபாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. பிரபஞ்ச மகாவாலை சித்த சபை ரூபாய நமோ நமக. நமோ நமக. நமோ நமக.
ஏற்றமுடன் இனிதே ஏற்றம் கொண்ட சபையில் ஏற்றமுடன் இனிதே நிகழ்ந்தேறி வரும் ஏகாதசி திதி திருவிழா பதினோராம் நாள் ஆற்றல் கொண்ட படை தலைவனாய் அமர்ந்து குருட்சேத்திர போர் கண்ட நாயகனுடைய ஆற்றல் கொண்ட பெருவிழா கண்ட சபைதனில் உள்ளூர அமர்ந்து ஆசிகள் தெரிவிக்கும் அத்துணை சித்தர்களும் தேவர்களும் வலம் வரும் ஆற்றல் கொண்ட இச்சற்சங்கம நிகழ்வுதனிலே அகத்தியன் சித்தன் உள்ளிட்ட சீடர்கள் யாவருக்கும் பிரபஞ்ச மகாசபைக்கும் நல்ல ஆசிகள் வழங்கி அமர்கின்றோம். சுப நிகழ்வாய் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. சாப்பிடையில அகத்திய பெருமானை கூப்பிட்டுக்கிடுவோம்.